வணக்கம் and welcome to Vels Tech channel. சில நம்ம வேல்செக் சேனலில் LED TV, Laptop, computer இந்த மாதிரி ரெகுலராக நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் சர்வீஸ் வீடியோஸ் அந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 40 இன்ச்சில் ஒரு சவுண்ட் பார், that is புது மாடல். நார்மலாக வந்து 40 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் மட்டும் பார்த்துருப்பீங்க. இது 40 இன்ச்சு சவுண்ட் பார் வித் ஊஃபரோடு இருக்குது. இது ஒரு புது மாடல். இதோட ரிவ்யூ பாருங்கள், ரிவ்யூ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா இதோட பெஸ்ட் ப்ரைஸ் ஒரு 3 டேஸ் மட்டும் ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறோம் இந்த டிவிக்கு. நார்மல் டேஸில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த 18,000 ரூபாலேருந்து ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஆஃபர் எப்போ என்னன்ற டீட்டெயில்ஸ் தெரியும். அவங்களுக்கு ப்ராடக்ட் எப்படி இருக்குது, அதோட ஆடியோ வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை வீடியோவில் பார்ப்போம். ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணுவோம். கீழே எடுத்து எடு. இது அதோட டிவி, அதோட பாக்ஸ், வேல் சவுண்ட் பார் வித் ஊஃபரோட மாடல். ப்ளஸ் இதில் பாக்ஸில் என்னென்ன வரும்னா இதில் வாரண்டி கார்டு, ப்ளஸ் இதில் ரிமோட். இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் நார்மலாக வீட்டில் டேபிள் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்டாண்ட் எல்லாமே இருக்கும். இதோட என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்ற பேக் பேனல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஏவி போர்ட்டு 2 இருக்கும். அடுத்து USB 1, USB 2 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே RF port, HDMI 1, HDMI 2 இருக்குது. அது இல்லாமல் லேண்ட் போர்ட், நம்ம இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறதுக்காக லேண்ட் போர்ட் இருக்குது. அதுக்கடுத்து ஏர்ஃபோன் அவுட்டு, நீங்கள் ஹோம் தியேட்டர்ஸ் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுறதுக்கான அவுட்புட்டோடு இருக்குது. இதோட சவுண்ட் பார், இதோட ஸ்பெஷல் என்னென்னா இதான் அந்த சவுண்ட் பார். நார்மலாக ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளாட்டாக சின்னதாக குட்டியுண்டா அந்த இடத்துல மட்டும் ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. இது ஒரு சின்ன ஒரு பெரிய பார் மாதிரி செட் பண்ணி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் ஒரு ஊஃபர் ஸ்பீக்கரோட வச்சுருக்கோம். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னா இப்போ ஆன் பண்ணி நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அப்போ தான் இதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். அதுக்கு நார்மலாக வால் மவுண்ட் பண்ணுற மாதிரி வால் மவுண்ட் ஸ்டாண்ட் இருக்குது, வால் மவுண்ட் இருக்குது. இதோட பட்டன்ஸு, ரிமோட் சென்சார்லாம் இதோட சைடில் கொடுத்துருக்காங்க. இதோட ஆன் பண்ணி இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பிடிச்சிக்க லைட்டாக. ஸோ நின்று ஸோ ஆன் பட்டன் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ரிமோட்டில் வந்து இது ஒரு ஸ்மார்ட் டிவி. ஆக்சுவலாக இதில் போட்டுக்க சாஃப்ட்வேர் வந்து விஸ்டம் ஷேர் சாஃப்ட்வேர். இதில் என்னென்ன ஸ்டோரேஜ் இருக்குது, ரேம் இருக்குது அப்படின்றத இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இது Wisdom share smart cloud TV. இது நீங்கள் நார்மலாக இன்டர்நெட் உள்ள யூடியூப்பு, Facebook, இன்ஸ்டாகிராம், ஜிமெயில் இந்த மாதிரி எல்லாமே இதில் டேரெக்டாக பார்த்துக்கலாம். அதுமாதிரி இன்டர்நெட் வந்து நீங்கள் வயர்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், வயர்லெஸ்ஸாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் இதோட ஹோம் பேஜ். இது விஸ்டம் ஷேரில் இருக்குது. ஜஸ்ட் இது கான்ஃபிகரேஷன் பார்க்கணும் அப்படின்னா செட்டிங்ஸில் போய்ட்டு அபவுட்னு கொடுத்தீங்கன்னா இதில் கான்ஃபிகரேஷன் இருக்கும். சிஸ்டம் இன்ஃபோ வந்து இது வந்து 4 GB 512 MB. இது ஆக்சுவலாக பென்ட்ரைவ் மாற்றி கொண்டு வருது. ஆண்ட்ராய்டு வந்து வெர்ஷன் வந்து 9, இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன். அதுக்கடுத்து போய் இதோட வீடியோ குவாலிட்டி எப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கடுத்து இன்டர்நெட்லையும் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி இதோட ஃபீஸ் ஃபாஸ்ட் எவ்வளோ இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக லைவாக வந்து இன்னும் போட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மீடியாவில் வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ மட்டும் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஒரு ஆடியோ வீடியோ குவாலிட்டி பாருங்கள். இந்த லைவாக வந்து செக் பண்ணாலும் நம்ம ஆஃபீஸில் வந்து இது டெமோவில் இருக்குது, நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குது, சவுண்ட் எப்படின்னு பாருங்கள். நல்ல ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தியேட்டரில் கேட்ட எஃபெக்ட், அந்த பேஸ் ட்ரிபிளோட அந்த வாய்ஸ்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். வீடியோ ஆடியோ தொடர்ந்து கேளுங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இந்த டிவி 40 இன்ச்சு சவுண்ட் பாரு நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரையும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய். இந்த ஆஃபர் வந்து ஒரு 3 டேஸ்க்கு மட்டும் ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கோம். நாளை, நாளை மறுநாள் ஆக்சுவலாக வரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இதோட ப்ரைஸ் வந்து எப்படின்னா 17,500. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உங்கள் தமிழ்நாட்டில் இருக்க வேல்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் யார்கிட்டனாச்சும் இதை புக் பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு 17,500க்கு பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்களோட ஃபுல் பேமெண்ட் பே பண்ண மாதிரி இருக்கணும். ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நம்மளோட VELS TV எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் பழங்கானத்தத்தில் ESI Hospital Opposite நம்ம வேல்ஸ் டிவியோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அது இல்லாமல் சென்னையில் நம்ம டேரக்ட் ஆஃபீஸ் இருக்குது. அடுத்து திண்டுக்கல்லில் இருக்குது. திண்டுக்கல்லில் நம்ம பேகம்பூரில் முகமதியார்புரம் ரோடு அங்கே இருக்குது. மற்ற நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 23 மாவட்டங்களில் இருக்காங்க. உங்கள் ஊரில் உங்கள் வேல்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்கன்னா நார்மலாக யூடியூப்லேயே செக் பண்ணலாம். இப்போ திண்டுக்கல்னா திண்டுக்கல் VELS TV, நாகர்கோயில்னா நாகர்கோயில் Vels TV இந்த மாதிரி போட்டிங்கன்னா Vels TV Nagercoil இல்லை Vels TV Tirupattur இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அவங்க லொக்கேஷன்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால் தாராளமாக இந்த ஒரு நல்ல ஒரு ஆஃபராக பயன்படுத்தி 17,500க்கு இந்த டிவியை ஜஸ்ட் ஒரு 3 டேஸ்க்குள்ளே, அதுக்கப்புறம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதோட விலை 18,000 ரூபா தான். வீடியோ குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எல்லாம் பாருங்கள். ஜஸ்ட் ஒன்ஸ் கண்டினியூஸாக வீடியோ ப்ளே பண்ணுறேன், பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரும் டிவி வாங்கணுன்ற ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைனாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி எல்இடி டிவி, லேப்டாப், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா வீடியோக்கும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட Facebook, Instagram, Twitter ஐடிலாம் கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிங்கனாலும் நம்ம போடுற ஆஃபர்ஸு, டீட்டெயில்ஸ் எல்லாமே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. Bye bye. Vels TV.